ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஆட்டுக்குடல் கூட்டு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆட்டுக்குடல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. அதில் உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆறுனதுக்கப்புறமா வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி கத்திரிக்காய் சேர்க்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குடல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு, தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. அதே குக்கர் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, சோம்பு, ஒரு நாலஞ்சு கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயம், அது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு ஸ்பூன் கிட்ட போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாலஞ்சு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து அது வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி குடல்லையும் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இது நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. குடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய், முள்ளங்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க குடலையும் இதில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன் இருக்கும். சாதத்து கூட கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் சேர்க்க போகிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். காரம் பத்தலைனா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து தனி மிளகாய்த்தூளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். ஸோ அதனால் இது ஒரு எல்லாமே சேர்த்து காரம் வந்து கரெக்டாக வந்துடும். அப்போ நம்ம வேக வச்சுருக்க கடலைப்பருப்பும் சேர்த்துட்டேன். இப்போ தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம குடல் வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துலாம். இதுக்கப்புறம் தண்ணி தேவைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம தேங்காவும் சோம்பும் வந்து அரைச்சிட்டு இது கூடவே சேர்த்து நான் வந்து ஒரு விசில் விட போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட போகிறோம். இல்லைனா ரொம்ப விசில் விட்டிங்கன்னா இந்த கத்திரிக்காய், முள்ளங்கி எல்லாமே குழஞ்சிடும். ஒரே விசில் விட்டுட்டு நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். நீங்கள் இது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள் போட்டுக்குங்க. நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். நீங்கள் பெப்பர் தூள் போட்டுட்டு அப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்குனா ஒரு சூப்பரான குடல் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஆட்டுக்குடல் கிரேவி சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வயிற்றில் இருக்கிற புண்ணு எல்லாமே ஆறும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.